இப்போ அடுத்து ஐயா, இப்போ துருவ நட்சத்திரம்னு ஒரு படம் இருக்கு. எங்க சாதாரண ஆட்களுக்கு அது புரியல. படம் பார்க்க ட்ரெய்லர் நல்லா இருக்கு, ஆனால் ஏன் வர மாட்டேங்குதுன்னு தெரியல. இப்போ நீங்க உங்களை மாதிரி ஞானமான ஆள் வந்து ஏன் அது வர மாட்டேங்குதுன்னு சொன்னீங்கன்னா எங்களுக்கு மக்களுக்கு கொஞ்சம் புரியும்.
இல்லை, என்ன ப்ராப்ளம்னா, என்கிட்ட ஒரு வாட்டி கௌதம் கூப்பிட்டாரு, சொன்னார் ஒரு அஞ்சாறு மாதத்துக்கு முன்னாடி, சார் வேட்டையாடு விளையாடு வர வேண்டாத படம், வராது முடிஞ்ச படம், அதை கையில் எடுத்து நீங்கள் ரிலீஸ் பண்ணி ஜெயிச்சிங்க, அந்த மாதிரி இந்த படத்தை எடுத்து நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னாரு.
ம்.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அவர் சொன்னது. சரி, நான் முயற்சி பண்ணேன். அது வந்து தம்பி, சினிமாங்கிறது வெறும் முயற்சியில் வராது தம்பி. You need a lot of money. இப்போ அவங்க அந்த படத்தை வந்து நிறைய ஒரு ஃபினான்ஷியலாக நிறைய சிக்கலுக்குள்ளே உட்கார வச்சுருக்காங்க. அதுக்கு நான் தயாரிப்பாளரும் கிடையாது, அது டிரெக்ட்லி நான் இன்வால்வ்டு கிடையாது. முடிஞ்சால் நான் ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தேன். அது என்னுடைய லெவலுக்கு மீறி நான் ரெண்டு மூணு இடத்துல ரொம்ப சின்சியராக முயற்சி பண்ணேன். என்னுடைய பில்டிங்கை கூட அடகு வச்சு பணம் தயார் பண்ண ட்ரை பண்ணேன். சரியா கௌதம் சொன்னார், நீங்கள் அப்படி பண்ணாதீங்க, உங்கள் பில்டிங் எனக்காக விற்காதீங்க, அடகு வைக்காதீங்கன்னு சொன்னார். நல்ல மனசு, சார் நல்லா இருக்கணுன்றதுக்காக.
நல்ல மனசு
பட் அதை மீறி நான் ட்ரை பண்ணேன். என்னால் அது அது இன்றைக்கி வரைக்கும் பணம் ரெடி பண்ண முடியல, என்னால் ரெடி பண்ண முடியல. பட் அவர் அவருடைய முயற்சிகள் என்னென்னு நான் டோட்டலாக எல்லாத்தையும் கேட்குறதில்ல எந்த ஆங்கிளில். ஆனால் இந்த ரெண்டு மூணு யூனியன் சேர்ந்து அவர், ஏன்னா அவருக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணணும் தம்பி. எப்படி நான் வந்து இப்போது லைக்காவுக்கு எல்லோரும் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேனோ அந்த மாதிரி கௌதமுக்கெல்லாம் இவங்க நாலஞ்சு பேர் ஹெல்ப் பண்ணி படத்தை வெளியில் கொண்டாடணும்னு நான் நினைக்கிறேன். என்கிட்ட பணம் இருந்தால் நான் உறுதியாக கொடுப்பேன் தம்பி. என்கிட்ட பணம் ரெடியாக இப்போ இல்லை, வர லேட் ஆகும். அது வரைக்கும் படம் ரொம்ப வெயிட் பண்ண முடியாது. அதனால் அது வரும், டெஃபினட்டாக வெளில வரும். அவர் ஏதாவது ஒரு சிக்கலை அவர் தீர்க்கணும். அவர் என்ன பேசுகிறாரு, எப்படி டீல். இப்போ எனக்கு வேட்டையாடு விளையாட்டில் பயங்கரமான பிரச்சனை இருந்தது. ஒரு பய கூட எனக்கு ஹெல்ப் பண்ணலை, ஒரு பய லிட்ரலாக எவனும் எனக்கு ஹெல்ப் பண்ணல, எவனும் ஹெல்ப் பண்ண மாட்டேன்ட்டானுங்க.
ம். ம். ம்.
அதாவது ஒன்றும் வரவே மாட்டாங்க, இல்லை வாயை திறந்தே இல்லை முடியாது நீங்கள் பாருங்கம்பாங்க. அதை மீறி நான் படத்தை ரிலீஸ் பண்ணேன், படம் ஹிட் ஆச்சு. அந்த தில் எத்தனை பேருக்கு இருக்குன்னு எனக்கு தெரியாது. நான் இதை பெருமைக்காக நான் சொல்கிறேன், பீத்திக்கிறதுக்காக நான் சொல்ல, நான் உண்மையை சொல்கிறேன். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச மேட்ரு தான். வேறு எவனாலையும் படத்தை ரிலீஸ் பண்ணிக்க முடியாது, அவ்வளோ சிக்கல் இருந்தது. இடியப்ப சிக்கலை விட மோசமாக இருந்தது. அந்த போகிற மாதிரி ரிலீஸ் பண்ணி ஜெயித்தோம். என்னமோ தெரியல, அதுக்கப்புறம் நான் நிறைய படங்கள் எடுத்த படங்கள் சரியாக ஓடலை. நல்ல நல்ல இயக்குனர் இருந்திருந்தால் ஓடி இருக்கும். எல்லோரும் நம்ம கழுத்தை அறுத்தானுங்க. அறுக்காமல் இருந்திருந்தால் இன்றைக்கி நான் இந்த படத்தை எடுத்து நான் பண்ணியிருக்க முடியும்.